நீங்கள் பிறந்த தேதியை சொல்லுங்கள், உங்களை பற்றி நான் சொல்கிறேன். அந்த வகையில 8, 17, 26 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுடைய சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அதுல முதலாவதா 8ஆம் தேதியில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது, இவர்கள் பல கலைகளில் தேர்ச்சி பெற்றிருப்பார்கள். சமூக நல பணிகளை ஆர்வமுடன் முன்னின்று செய்வார்கள். மற்றவர்களை விட இவர்களுக்கு பகுத்தறிவு அதிகம் இருக்கும். எந்த நேரமும் ஆழ்ந்த யோசனைகளில் மூழ்கி சிந்தித்துக் கொண்டிருப்பார்கள். தனிமையை அதிகம் விரும்பக்கூடியவர்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்யும் எண்ணம் கொண்டவர்கள். இந்த 8ஆம் தேதியில் பிறந்தவர்கள் பக்தியில் சிறந்து விளங்குவார்கள். தியாக மனப்பான்மை அதிகம் இருக்கும். சிறு காரியத்தையும் பல முறை சிந்தித்தே செயல்படுத்துவார்கள். காரிய சித்தி உண்டு. கற்பனை வளம் பெருக்கெடுத்து ஓடும். இவர்களின் மனம் எப்போதும் சந்தோஷமாக வாழவே விரும்பும். விடாமுயற்சியில் வெற்றி காணக்கூடியவர்கள். ஆன்மீகத்தில் அதிக பற்றும் அதன் ஆணிவேரை காண முற்படக்கூடியவர்கள். இவர்களின் ஐம்புலன்களும் சுகத்தை அனுபவிக்க ஆசைப்படும். மனமோ ஏகாந்த வாசத்தை நாடும். தியாக மனப்பான்மை கொண்டவர்கள். உள்ளக ஞானம் அதிகம் இருக்கும். எப்பேற்பட்ட பெரிய காரியத்தையும் துணிச்சலுடன் முன்னின்று வெற்றி காணக்கூடியவர்கள். குடும்ப வாழ்வில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்ட பிறகு நீங்கிவிடும். இந்த 8ஆம் தேதி பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் தனது கருத்துக்களை பிறர் மீது திணிப்பார்கள். மனம் இருபுறம் இழுக்கும். பாதி வயதுக்கு மேல் சுகபோகங்களை வெறுத்து ஒதுக்குவார்கள். கூட்டு சேர்வதை விட தனித்து நின்று செயல்படுத்துவதையே விரும்புவார்கள். பொது வாழ்வில் புகழ் சேரும். ஓயாத உழைப்பால் உன்னத நிலையை அடையக்கூடியவர்கள். பொதுமக்கள் மத்தியில் புகழ் இருக்கும். பிறர் மீது ஆதிக்கம் செலுத்தி வாழ்வார்கள். என்ன அமைப்புகள் வித்தியாசமாக இருக்கும். பொது காரியங்களுக்கு அயராது உழைக்கக்கூடியவர்கள். உலக நன்மைக்காக உழைக்கக்கூடியவர்கள். நற்புகழுடன் புண்ணியம் பெறக்கூடியவர்கள். அடுத்து நாம் பார்க்க போவது 17ஆம் தேதி பிறந்தவர்களின் சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது, இந்த தேதியில் பிறந்தவர்கள் இளமையிலேயே மிகவும் போராடி வயது ஏற ஏற வாழ்வில் உயர்ந்த நிலையை அடைந்திருப்பார்கள். எல்லா கஷ்டங்களையும் மிகுந்த பொறுமையுடனும் சகிப்புத்தன்மையுடனும் அனுபவித்து முன்னேறுவார்கள். பிறருக்கு வளைந்து கொடுத்து போவார்கள். இந்த 17ஆம் தேதி பிறந்தவர்கள் கலைகளில் வெற்றி உண்டாகும். எதையும் தாங்கும் சக்தி படைத்தவர்கள். பிறர் மனம் எந்நேரமும் இவர்களது கையில் புரண்டு கொண்டிருக்கும். பல கலைகளை கற்க விரும்புவார்கள். சுதந்திர மனம் கொண்டவர்கள். கருணையின் கண்களாக விளங்குவார்கள். பெரும் முயற்சிகள் செய்து பணம் சம்பாதிப்பார்கள். எல்லா விதமான சுகபோகங்களையும் அனுபவிப்பார்கள். போகத்தை தொடர்ந்து அனுபவித்த வண்ணம் இருப்பார்கள். பெரும் பணம் சம்பாதிக்க எந்நேரமும் திட்டம் தீட்டிக் கொண்டே இருப்பார்கள். இந்த 17ஆம் தேதி பிறந்தவர்கள் சனிபலம் சரிவு பெற்றவர்கள். துணிந்து சட்டவிரோதமாக காரியங்களில் ஈடுபடும் ஈடுபட்டு பணம் சம்பாதிக்க முற்படுவார்கள். மற்றவர்களை வஞ்சிப்பார்கள். பிறருக்கு பெரு ஆசை காட்டி மோசம் செய்வார்கள். தீய வழிகளில் பணம் சேர்ப்பார்கள். மற்றவர்கள் முன்பு கௌரவமாக காட்சி அளித்தாலும் மனதில் கஞ்சத்தனம் அதிகமாக இருக்கும். 17ஆம் தேதி பிறந்தவர்கள் பிறந்த எண் பெயரெண் 5 5 8 சார்ந்து வந்தால் போக சக்தி வீணாகி புத்திரபாக்கியம் கிடைக்காது. பணம் சேர்ப்பதே குறிக்கோளாகும். பணம் தவறாக செயல்களில் சேர்க்க பெரும் திட்டங்கள் இருக்கும் இவர்களிடம். இந்த 17ஆம் தேதி பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் சுதந்திரமாக செயல்படுவதையே விரும்புவார்கள். எப்போதும் பலருக்கு மத்தியில் இருப்பார்கள். குடும்பத்தில் தனக்கு கட்டுப்பாடு துணைவரையே விரும்புவார்கள். சோதனைகளை சாதனைகளாக்கக்கூடியவர்கள். பிடிவாதம், வைராகியம், தனி கொள்கை இருக்கும். மனம் என்றும் உல்லாசத்தையே நாடும். இவர்களின் வழிகாட்டியாகும் உறுதியானவர்கள். அது மட்டுமில்லாமல் அடுத்து நாம் பார்க்க போவது 26ஆம் தேதி பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள். இந்த 26ஆம் தேதி பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் இத்தேதியில் பிறந்தவர்கள் முன்னேற்றத்தில் அதிக ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பார்கள். வாழ்க்கையில் பெரிய லட்சியங்களுடன் வாழ்வார்கள். தொழிலில் அரும்பாடுபட்டு உயர்வு அடைவார்கள். இவர்கள் எத்துறைகளில் ஈடுபட்டாலும் அதில் இவர்களுக்கு மறைமுக எதிரிகள் இருப்பார்கள். வீண் எதிரிகளை ஏதாவது ஒரு வழிகளில் உருவாக்கி கொள்வார்கள். பெயர் அதிர்ஷ்டகரமாக உள்ளவர்களுக்கு இப்பிரச்சனைகள் ஏற்படாது. 26ஆம் தேதி பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் அறிவாற்றல் நிரம்ப பெற்றவர்கள். கற்பனை வளம் உண்டு. பாடல், கதை, கவிதை, கட்டுரைகள் எழுதுவதில் தனி சிறப்பை பெற்றிருப்பார்கள். இவர்கள் இளமையில் மிகுந்த போராட்டத்தை சந்திக்கக்கூடியவர்கள். காப்பாளர்களின் ஆதரவு அவ்வளவு சிறப்பாக இருக்காது. பெற்றோர்களால் பெரும் பலம் குறைவு ஏற்பட்டிருக்கும். 26ஆம் தேதி பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்களின் முயற்சிக்கு பல்வேறு சோதனைகள் வந்து கொண்டிருக்கும். எப்படிப்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் சகித்து கொண்டு முன்னேறுவார்கள். பெயர் எண் சாதகமாக இருப்பின் சாதனையாளர்களாக ஆவார்கள். இந்த 26ஆம் தேதி பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் புத்தி கூர்மையும் விசாலமான அறிவும் இருக்கும். உறக்கமின்றி உழைப்பார்கள். இவர்கள் வாகன பிரியர்கள். எதிர்பார்ப்புகளை சமாளிக்கும் சக்தி உண்டு. விஞ்ஞான ஆராய்ச்சி உள்ளவர்கள், உயர்நோக்கு சிந்தனையாளர்கள், கொள்கையின் பிடிவாதம் உள்ளவர்கள், நகைச்சுவை கலந்த விகடமாவன், நண்பர்களால் நன்மை உண்டாகும். 26ஆம் தேதி பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் செல்வ சீமானாவார்கள். இன்ப துன்பங்களை ஒரே மாதிரி நினைத்துக் கொள்வார்கள். இலக்கிய அறிவு உள்ளவர்கள். அதே போல் இவர்கள் நினைப்பு நிறைவேறும். இளமையில் கஷ்டமும் பாலிய வயதில் பொன் பொருள் பூமியாவும் சேரும். பெரும் புகழ் கிடைக்கும். மென்மையான தொழில் செய்து மேதைகளாக வழங்கக்கூடிய அளவிற்கு நன்மைகள் ஏற்படும். இப்படிப்பட்ட 8 என்ற எண்ணுக்குரிய கிரகம் சனி பகவான். சனி கிரகத்துக்குரிய திசை தெற்கு, தென்கிழக்கு ஆகும். சனி கிரகத்துக்குரிய கிழமை சனிக்கிழமை. வருடத்தின் எந்த ஒரு மாதத்திலும் 8, 17, 26 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் பிறந்த நாளில் கூட்டு எண் 8 என்று அமைய பெற்றவர்கள் சில சனிக்கிழமைகள்ல பிறந்தவர்கள், சனி ஹோரையில் பிறந்தவர்கள், வருடத்தில் டிசம்பர் 21ஆம் தேதி முதல் ஜனவரி 20ஆம் தேதி வரை மகர ராசியில் பிறந்தவர்கள், ஜனவரி 21 முதல் பிப்ரவரி 20 வரை கும்பராசியில் பிறந்தவர்கள் ஆகியோர் சனியினுடைய இயல்புகளுடன் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இதில் சனி நீச்சமடையும் காலகட்டத்தில் பிறந்தவர்கள் சனியினுடைய குணங்களின் மாறுபட்டு இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. 8 என்ற எண்ணுக்குரியவர் சனி பகவான் ஆவார். ஜாதகத்தில் ஒருவருடைய அதிர்ஷ்டத்தையும் ஆயுளையும் நிர்மாணிப்பவர் சனி பகவானே ஆவார். நல்ல யோகத்தை அள்ளி தருபவரும் இவரே. இவர் கொடுக்கும் யோகம் நிரந்தரமானதாகவும் வலிமையுடையதாகவும் அமையும். ஜாதகத்தில் உச்சமாகவோ ஆட்சியாகவோ அமைந்திருந்தால் நல்ல யோகங்கள் அடைவார்கள். அதே சமயத்துல நீச்சமாக பகை பெற்ற வீடுகளில் அமைந்திருந்தால் நீச்ச பலனையே அடைவார். சனி நீச்சமடையும் காலத்தில் அதீத துன்பங்களும் மன உளைச்சலும் வழக்கு விவகாரங்களையும் சந்திக்க வேண்டி வரும். மகரம், கும்பம், ரிஷபம், துலாம் ஆகிய ராசிகளுக்கு சனி நட்பு வீடு என்பதால் இவர்களுக்கு அதிக துன்பத்தையும் அதிக அளவில் நன்மையையும் செய்வதில்லை. எண் 8 ஆதிக்கத்துக்கு உட்பட்டவர்கள் அவர்கள் எடுத்துக்கொண்ட காரியத்தில் மிகவும் தீவிரமாக தனித்தன்மையுடன் செயல்படுவார்கள். இவர்கள் மதப்பற்று உடையவர்களாக இருந்தால் தீவிர மதவெறியாளர்களாக செயல்படுவார்கள். இவர்கள் எடுத்து கொள்ளும் எந்த விஷயமானாலும் அதில் கொள்கை மட்டும் பிடிப்பாக வைத்துக்கொண்டு அன்புக்கோ விருப்பத்திற்கோ இடம் கொடுக்காமல் எவ்வளவு எதிர்ப்புகளும் முட்டுக்கட்டைகளுக்கும் ஏற்பட்டாலும் எடுத்துக்கொண்ட காரியத்தின் தன்மையிலேயே தீவிரமாக இருப்பார்கள். இதனால் பலரும் இவர்களை தீவிரவாதிகளாகவும் பகைவர்களாகவும் பார்க்க நேரிடும். ஆனால் இவர்கள் உண்மையில் நலிவுற்ற பிரிவினரிடம் அவர்களின் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு பாடுபடும் அன்புள்ளம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்களின் தீவிரவாத போக்கினாலேயே பல நேரங்களில் தோல்விகளை இவர்கள் சந்திக்க வேண்டியுள்ளது.